கும்பம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கும்பம் ராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ராசிகளில் கும்பராசியும் மிக முக்கியமானது. ஜென்மசனி அவர்களை படாத பாடு படுத்தியிருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்தாவது வருடத்திலாவது வாழ்வில் ஒளி பிறக்குமா, வழி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் இருப்பீர்கள். கும்பராசிக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும்? ஏழரை சனி ஆரம்பித்ததில் இருந்து வாழ்க்கையில் பல நெருக்கடிகள் வந்திருக்கும். குரு சாதகமான இடத்தில் இல்லாத காரணத்தால் நிலையான எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு இருந்திருக்காது. முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் இருந்திருக்கும். ஜென்ம சனி விலகுவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும். ஏழரை சனி தொடர்ந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஐந்தாவது இடத்திற்கு செல்கிறார். அதனால் ஏழரை நாட்டு சனியின் தாக்கம் இப்பொழுது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலங்களில் எதை இழந்தார்களோ அது உங்களை வந்து சேரும். மே மாதத்துக்கு பிறகு இறங்கும் காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உடல் நலம், மனநலத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஜாதகப்படி பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாவது இடத்தில் குரு வருவதால் தடைகள் நீங்கும். இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். சேர்த்து வைத்த பலன்கள் எல்லாம் புண்ணிய பலன்களாகவே உங்களுக்கு மாறும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் இப்பொழுது தீரும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் இப்போது உங்களை தேடி வருவார்கள். உங்கள் வாக்கில் இருந்த தடுமாற்றம் விலகி உங்கள் வாக்குஸ்தானம் பலமடையும். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் மறைந்து பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகளும் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி இணைவார்கள். புதிய முயற்சிகளில் துணையுடன் இறங்கி வெற்றி பெறுவீர்கள். காத்திருப்பில் உள்ள பணிகளை எல்லாம் அடுத்தடுத்து செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை பல மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும். புத்திர பாக்கியத்துக்காக தவம் இருக்கும் தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். ஜென்ம சனி ஏழாவது இடத்தில் இருந்தாலும் ராகு கேது சர்ப்ப தோஷத்தாலும் திருமணத்தில் தடை இருந்திருக்கும். இந்த ஆண்டு திருமண பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வரும். காதலர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கடன் சுமைகள், கொடுக்கல் வாங்கல் வழக்குகளில் சாதகமான அம்சம் உங்களுக்கு உருவாகும். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்து மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பாதசனி பண வரவை அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களை தேடி வரும். திரைத்துறை, ஊடகத்துறையினருக்கு இந்த வருடம் சிறப்பானதாகவே இருக்கும். ரியல் எஸ்டேட், விவசாயம் ஆகிய துறைகளை சேர்ந்தவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த துறைகளில் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியையே கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அடுத்த மூன்று வருடங்களுக்கு புதிதாக யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். அதீத பற்று, அதீத காதல் ஆறாத வடுவாக மாறும். இந்த ஆண்டு இருந்த ராகு ஜென்மத்துக்கு வருகிறார். அஷ்டமத்தில் இருந்த கேது ஏழாவது இடத்துக்கு மாறுகிறார். அதனால் ஆண் பெண் உறவு விவகாரத்தில் இரு பாலரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை, துரோகம், பழி ஆகியவை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளிலும் மிக கவனமாக இருப்பது நல்லது. ஜென்மத்தில் ராகு, வாக்கில் சனி வருவதால் இடையூறுகள் இருக்கும். அதனால் சற்று கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டும். மாணவர்களுக்கு சிந்தனைகளில் தடுமாற்றம் ஏற்படும். குரு சாதகமாக இருப்பதால் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். இருப்பினும் அதற்கு கடுமையான முயற்சியை செய்வது அவசியம். மே மாதத்திற்கு பிறகு கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உருவாகும். கடந்த காலங்களில் தொழில் செய்வதற்கான எடுத்த முயற்சிகள் பெரிதாக கை கொடுத்திருக்காது. இந்த வருடம் தொழிலில் எடுக்கும் முயற்சி வெற்றியையே உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே தொழிலில் இருந்தால் அதை விரிவுபடுத்துவதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கு இந்த வருடத்தில் திருமண வாய்ப்பு அமையும். அன்பர்களுக்கு இந்த வருடத்திற்கான பரிகாரம், ராசியில் ராகு வருவதால் நாக அம்மன் கோவில், லட்சுமி நரசிம்மர், காளிகாம்பாள், வராகி அம்மன் உள்ளிட்ட உக்கிரமான கடவுள்களை வணங்குவதால் உங்களுக்கு தடைகள் விலகும். சிவன் கோவிலில் செய்யும் பௌர்ணமி வழிபாட்டிலும் உங்களுக்கு தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மனதில் நிம்மதி பிறக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.